இதான் ஓம் சக்தி என்டர்பிரைஸ் மூலமாக அந்த இம்ப்ரூவ்டு டெவலப்டு ட்ரம் சீடர் வந்து கொஞ்சம் அதுலேருந்து சில வசதிகளை விவசாயிகளுக்கு கொடுக்குது. குறிப்பாக அது வந்து எட்டு வரிசை, இதில் வந்து வரிசை கூட பத்து பன்னெண்டு வரிசை இருக்குது இதில். முதல்ல ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவதாக வந்து அந்த விதை கொட்டுறதுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டு அந்த பழைய ட்ரம் சீடர்ல இல்லை, இதில் வந்து விதையை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு எட்டு விதை ஏழு விதை உழுதுன்னா ஒரு நாலு விதை ஆக்குற மாதிரி அந்த இதை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. பழசுல வந்து வீல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீல் வெயிட்டாகவும் அழுத்தமாகவும் இருக்கும். இதில் வந்து ஹாலோ வீல், கொஞ்சம் கொஞ்சம் வீலுடைய சைஸும் உயரம். அப்போ என்னன்னா இந்த ட்ரம் சீடர் இழுக்கும்பொழுது சேத்துல பதிஞ்சிட்டு தண்ணி பட்டுட்டா அந்த வேலையே நடக்காது, விதை நனைஞ்சிரும், விதை உழுறது நின்று போயிடும். இந்த வீல் கொஞ்சம் உயரமாகவும் பெருசாகவும் அதே நேரத்தில் ஹாலோவும் கொஞ்சம் வெயிட்டு கம்மியாகவும் இருக்கு. இதுல வந்து எப்படி பார்த்தாலும் இதுல இழுக்கிறதுல அந்த அந்த பழைய டைப்ல வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இழுக்கலாம் சிரமத்தோட. அதே இந்த புது இம்ப்ரூவ்டு டெவலப்டு இதுல வந்து இது ஒரு மூன்றரை ஏக்கர் வரைக்கும் இழுக்கலாம்னு அவங்க சொல்றாங்க. நானும் கொஞ்சம் இழுத்து பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒன்றரை அடி ஒலை அதுல தான் இழுக்க வேண்டியதா இருக்கு. முன்னைய விட இது பல வகையிலையும் சிறப்பா இருக்கு. அந்த உள்ள இருக்கிற அந்த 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 மெயின் அந்த ஃப்ரேம் இருக்குல்ல, அந்த ஸ்டீல்ல வச்சிருக்கிறாங்க. அது கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா இருக்கிறதுனால தூக்கி வைக்கும் போது கொள்ளும் போதெல்லாம் உடஞ்சிடாதுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. லேசா ஃபிளெக்சிபிளா இருக்கு. அதனால ஒரு ஒரு ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை வச்சுட்டு தூக்கி பெரட்டி வச்சுக்கலாம். மற்றபடி விதையிலையும் இப்போ நான் பார்த்தேன், விதையும் ரொம்பலாம் விழல, கரெக்டாக மூணு நாலு அஞ்சு அப்படி தான் உழுது. ஒரு சில இடங்கள்ல தவறுதலாக ஒன்று உழுது, அது என்னன்னு நாங்கள் பார்த்து சரி பண்ணிக்கணும். மொத்தத்தில் இது வந்து டெல்டா ஃபார்மர்ஸ் விவசாயிகளுக்கு கூடுதலாக கொஞ்சம் அபிவிருத்தி செய்யப்பட்ட ஒரு நல்ல விஷயம்.